வணக்கம், நான் உங்க dr karthikeyan. நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் நம்ம ஒரு டிஸ்கஷன் அப்படின்னா, ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு தேசியவாதி, ஒரு சுதந்திரத்துக்காக முக்கியமா போராடப்பட்டவர், அமைச்சராக இருந்தவர், திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கமிஷனராக இருந்தவர், பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தன் வழக்கறிஞர் பதவியை ராஜினாமா பண்ணவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எஸ், அவர்தான் ஆற்காடு ரங்கநாத முதலியார் அவர்கள். ஆற்காடு ரங்கநாத முதலியார் அப்போ மெட்ராஸ் பிரசிடென்சியா இருக்கும்போது ஆந்திராவில் இருக்கக்கூடிய பெல்லரியும் நம் மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்தது. பெல்லரியில 1879 ஜூன் 29 வந்து பிறக்கிறார் பெல்லரியில. இவர் தந்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். பிஏவை வந்து என்ன பண்றார், மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் பிஏ பட்டப்படிப்பை முடிச்சுட்டு மெட்ராஸ் லா காலேஜில் பிஎல் சட்டம் படிக்கிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார் அவர்கள். ஆற்காடு ரங்கநாத முதலியார் துளுவ வேளாளர்னு சொல்லப்படுற அகமுடைய முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் ஆற்காடு ரங்கநாத முதலியார். இவர் என்ன பண்றாரு, லா முடிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணலான்னு போறார். அங்க கோர்ட்ல வழக்கறிஞர்கள் ஒரு கேஸ் ஜெயிக்கணுன்றதுக்காக சொல்லக்கூடிய பொய்கள், மறைக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ஸ், சப்ரேஷன் ஆஃப் ஃபேக்ட்ஸ், இதெல்லாம் வந்து இவர் கொள்கைக்கும் இவருடைய ஒரு விஷயத்துக்கும் எதிரானதா இவர் கருதி என்ன பண்றார், நம்ம எதுக்கு நம்ம அட்வொகேட் பிராக்டிஸ் பண்ணோம், இவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணணுமா, உண்மையில மறைக்கணுமா, பொய் சொல்லணுமா அப்படின்றதுனால தன் கொள்கைக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி ஒரு பிஎல் படிச்ச ஒரு பட்டத்தையே என்ன பண்றாரு, எனக்கு வேண்டாம், ப்ரொஃபஷனே தேவையில்லைன்னு சொல்லி தன் வழக்கறிஞரை பிராக்டிஸ் பண்ணதே நிறுத்துறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை. இதற்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். யாரும் படிச்ச படிப்பு ஜஸ்ட் because ஒரு பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்காக இப்படி தூக்கி போட்டுட்டு வருவாங்கன்றது எனக்கு தெரியல. பிறகு என்ன பண்ணார், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி அப்போ பிரிட்டிஷ் இந்தியா பீரியட்லயே பெல்லாரி மாவட்டத்தினுடைய டெப்டி கலெக்டராக போய் பணி செய்கிறார். 1901 1901 பெல்லாரியினுடைய டிஸ்ட்ரிக்ட் சப் கலெக்டரா போறார். அங்க பாக்குறார், அங்க வந்து பெல்லாரியில தண்ணி வசதி மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார், சாலை வசதி போடுறார். அப்பவே பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி அங்க இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகளை கொண்டு வரதுக்கு மிக முயற்சி பண்ணி பெல்லாரி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு ஒரு அரசு அதிகாரியா இருந்து நிறைய பண்ணியிருக்கிறார் இவர். அதுக்கப்புறம் என்ன பண்றார், இவருக்கு வந்து அனி பெசன்ட் அவர்களுடைய இந்த தியோசாபிக்கல் சொசைட்டி மேல அவங்களுடைய அந்த தியோசாபிக்கல் சொசைட்டினோட கொள்கை இவருக்கு ரொம்ப ஈர்த்து அனி பெசன்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமாகி தியோசாபிக்கல் சொசைட்டில ஒரு பெர்மனன்ட் மெம்பராகவும் ஆகிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார். பிறகு என்ன பண்றார், எப்படி விமென்ஸ் இந்தியா அசோசியேஷன் அனி பெசன்ட் உருவாக்குறாங்களோ இந்தியாவில், அந்த விமென்ஸ் இந்தியா அசோசியேஷன் கீழே தான் இன்னைக்கு அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல்லாம் வருது. ஆற்காடு ரங்கநாத முதலியார் என்ன பண்றாங்க, யங் மென்ஸ் இந்தியன் அசோசியேஷன் YMIN ஒன்று உருவாக்கி அப்போ இருந்த இளைஞர்களுக்கு சுதந்திரத்தை பத்தியும், பார்லிமெண்டரி டெமோக்ரஸினா என்ன, டயார்கிக்கல் சிஸ்டம்னா என்ன, இரட்டை ஆட்சி முறை என்ன, நாடாளுமன்றத்தினுடைய முறைகள் எப்படி நடக்குது, சட்டம் எப்படி இயற்றப்படுதுன்னு யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருமே இவருடைய லா, இவர் படித்த அந்த வழக்கறிஞர் நாலேஜை 4 பேருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து டிஸ்கஸ் பண்றார். அதை உருவாக்கி ஒரு சங்கத்தை உருவாக்கி அதுக்கு என்ன பண்றாரு, டிஸ்கஷன் பண்ணதுக்கு ஒரு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மெட்ராஸ்ல கோக்லே ஹால்னு ஒன்று இவர் சொந்த காசுல சொந்த இடத்துல கட்டி கொடுக்கிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார் அவர்கள். பேர்பட்ட ஒரு சிந்தனைவாதி, நல்ல ஒரு சிந்தனையாளர், புரட்சியாளர் ஆற்காடு ரங்கநாத முதலியார். பிறகு என்ன பண்ணார், இவர் ஜஸ்டிஸ் பார்ட்டியில சேர்றார். பிறகு ஜஸ்டிஸ் பார்ட்டியில இவருடைய நண்பர்கள் நிறைய பேர் ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்திருக்கிறாங்க. ஆற்காடு ராமசுவாமி முதலியார், PT Rajan Mudaliar, அப்புறம் CS ரத்ன சபாபதி முதலியார், சிறுவாணி தண்ணி கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்த மனிதர். ஆற்காடு ராமசாமி முதலியார் தெரியும். ஆற்காடு இரட்டையர்களில் ஒரு மிகப்பெரிய யுனைடெட் நேஷன்ஸ் ஐநா சபைக்கே வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போயிட்டு வந்தவர். 3 வருஷம் கர்நாடகாவுக்கு முதலமைச்சராக இருந்தவர். பிறகு இம்பீரியல் வார் கேபினெட் வின்ஸ்டன் சர்ச்சிற்கு உலக போருக்கு அட்வைஸ் சொன்னவர் ஆற்காடு ராமசாமி முதலியார். அப்புறம் பிடி ராஜன், நம்மளுடைய பிடிஆர்னுடைய தாத்தா, முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்தவர். இவருக்கெல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர் இவர். பிறகு நீதி கட்சியில் இவருக்கு ஏற்பட்ட சில கருத்து வேறுபாட்டால் இவர் வெளியில வந்துடுறார். வெளியில வந்துட்டு 1926 பெல்லாரியினுடைய மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் எம்எல்சியா தேர்ந்தெடுக்கப்பட்டு வராங்க. அப்போ எந்த அரசாங்கத்துக்குமே பெரும்பான்மை இல்லை ஆட்சி அமைக்கிறதுக்கு, நீதி கட்சிக்கும் இல்லை, ஸ்வராஜ்ய பார்ட்டிக்கும் இல்லை, காங்கிரஸ்க்கும் சொல்லும்போது நீதி கட்சி அப்புறம் ஆட்சி அமைக்கிறாங்க வித் இண்டிபெண்ட் மினிஸ்டர்ஸோட. அப்போ என்ன பண்றாரு, சுப்பராயன் கவுண்டர்னுடைய அமைச்சரவையில் இண்டிபெண்டன்ட் மினிஸ்டராக ministry of health and excise, அதாவது சுகாதாரத்துறையும் சுங்கவரி துறையத்தையும் இவருடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வராங்க. இந்த சுங்கவரியில இவர் நிறைய சீர்மைகளை கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறையில அப்போ வந்து இந்த பிளேக், கால்ரா போற நோய்களுக்கு எப்படி தடுப்பு செய்யறது, எப்படி நல்ல விஷயங்கள் பண்ணதுன்னு ஒரு இனோவேட்டிவான ஒரு ஐடியாக்களை கொண்டு வந்திருக்கிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார். பிறகு என்ன பண்றாரு, சைமன் கமிஷனை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் போடுறாங்க. 7 நபர் கமிஷன் தான் இந்த ஜான் சைமன் தலைமையில் நடக்குது. என்னன்னா, இந்தியாவில் பிரிட்டிஷ் கவர்னருக்கு அதிக அதிகாரமும் விடுதலை எதிர்த்தும் இங்க இருக்கிற இரட்டை ஆட்சி முறையை தடுக்கிறதுக்கும் இவர் அவங்க வந்து பிளான் பண்றாங்க. இது பிடிக்காத ஆற்காடு ரங்கநாத முதலியார் சைமன் கமிஷன்ல மெட்ராஸ் பிரசிடென்சியை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக ஆற்காடு ரங்கநாத முதலியாரை பிரிட்டிஷ் அரசாங்கம் போடுது. ஆனா இவருக்கு லண்டனுக்கு செல்லாம் அதை புறக்கணிக்கிறார். அதுக்கப்புறம் ஜான் சைமன் இந்தியாவுக்கு வரும்பொழுது எதிர்ப்பு தெரிவிக்கிறார் இவரும் இவருடைய ஆதரவாளர்களும். எப்படின்னா, இன்னைக்கு இப்போ மோடி வரும்போது டிஎம்கே பண்றாங்க இல்லையா, go back Modi, get out Modi அப்படின்னு சொல்லி போட்டு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றாங்க, பலூன்லாம் பறக்க விட்டாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க, quit India, Simon quit India அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சைமனே இந்தியாவை விட்டு வெளியேறு, வெளில போ, நீ யார் எனக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்குன்னு அந்த ஒரு வாசகத்தை இவர் தான் கொண்டு வர்றார். குவிட் இந்தியா ஒரு பிளக்கார்ட்ஸ், ஒரு பதாகைகளை ஏந்தி வருவாங்க. இதுவே நாளடைவில் என்ன ஆகுது, குவிட் இந்தியா மூமெண்ட்னே வருது. இந்த குவிட் இந்தியா மூமெண்ட்டை முத முதல்ல தொடங்கி வச்சு புள்ளியார் சொல்லி போட்டது ஆற்காடு ரங்கநாத முதலியார். பிறகு என்ன பண்றார், சைமன் கமிஷனை பிரிட்டிஷ் அரசாங்கம் திணிக்கும் பொழுது மந்திரி பதவி எனக்கு வேண்டாம், நான் இதை எதிர்க்கிறேன், நான் எப்படி இந்த அரசாங்கத்தில் இருக்க முடியும், தன் மந்திரி பதவியை ராஜினாமா பண்றார். அதாவது இந்தியாவிலேயே 2 அமைச்சர்கள் தான் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருப்பாங்க. ஒன்னு ஆற்காடு ரங்கநாத முதலியார், சைமன் கமிஷனை எதிர்த்து தன் மந்திரி பதவியை துச்சமென தூக்கி போட்டவர். அடுத்தது ஓவி அழகேசன் முதலியார், ரயில்வே மினிஸ்டரா இருக்கும்பொழுது இந்தி திணிப்பை எதிர்த்து தன் ரயில்வே மினிஸ்டரை ராஜினாமா பண்ணக்கூடியவர். இந்த மாதிரி நம் முதலியார் சமுதாயத்தில் தான் பதவியை வந்து கொள்கைக்காக, தான் ஏற்ற கொள்கைக்காக பதவியை வந்து தூக்கி போட்டவர்கள், தூக்கி இருந்தவர்கள் சொல்லக்கூடிய பெருமைக்கும் நம் சமுதாயத்து அந்த பெருமை இருக்கு. பிறகு ஆற்காடு ரங்கநாத முதலியார் என்ன பண்றாங்க, மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு என்ன பண்றாரு, திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சீர்மைக்கு இவர் வந்து முயற்சி பண்றார். பிறகு திருப்பதி தேவஸ்தானம் போர்டு, டிடிடி போர்டுனுடைய முதல் கமிஷனராக வந்தவர் ஆற்காடு ரங்கநாத முதலியார். 1935 to 1940 கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இவர் தான் தேவஸ்தானம் போர்டில் இருக்கிறார் திருப்பதிக்கு. அவர் இருந்த காலத்தில் தான் திருப்பதி தேவஸ்தானம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ராப்பர் ஒரு சிஸ்டமே உருவாக்கிட்டு வராங்க. எப்படின்னா, இவர் கமிஷனரா போகும்போது திருப்பதி கஜானால 10 பைசா பணம் இல்லையா, மொத்தமே எம்டியா இருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் அதுல இருக்க சில முறைகேடுகளை இவர் கண்டுபிடிக்கிறார். பிறகு திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல டெய்லி வர உண்டியல் பணம் கலெக்ஷன்ஸ், மக்கள் கூட இருக்கிற நன்கொடையை டெய்லி அதை கவுண்ட் பண்ணி கூட சிஸ்டம், டெய்லி அதுக்கு ஒரு லெட்ஜர் மாதிரி போடுறாங்க. போட்டுட்டு திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய காலடியில வைத்து அதை ட்ரெஷரிக்கு மாத்துற மாதிரி ஒரு சிஸ்டம் உருவாக்கும் பொழுது கஜானா ஃபில் ஆகுது. அங்க நிர்வாக சீர்கேடு இல்லாம முறையாக வந்து இவர் வந்து மாத்துறார். பிறகு என்ன பண்ணார், யோசிக்கிறார், என்னடா அது திருப்பதிக்கு மக்கள் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, காரெல்லாம் மலை மேல வரலாமே, இந்த போக்குவரத்து நம்ம எப்படி சீர்மை பண்ணும்பொழுது திருப்பதி டு திருமலாக்கு போற ரோடு பாத்தீங்கன்னா மண் சரிவால் மழை பெஞ்சு அங்க அந்த மண் ரோடெல்லாம் பாழாக்குறதை இவர் பாக்குறார். பிறகு பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர் கேனன் டன்கர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜினியரும் கூப்பிட்டு வச்சு இவர் திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் இவரும் கொஞ்சம் காசு டொனேட் பண்ணி இந்த ரோடை வந்து ப்ராப்பராக எப்படி போடலாம், மலை சரிவு இல்லாமல் பண்ணலாம்னு சொல்லி போட்டது தான் இன்னைக்கு திருப்பதியிலிருந்து திருமலாக்கு போகக்கூடிய ரோடு. இது ஆற்காடு ரங்கநாத முதலியார் திருப்பதி தேவஸ்தானம் முதல் கமிஷனராக இருந்தபோது 1935 உருவாக்கப்பட்ட ஒரு ரோடு. இதுக்கு ஒரு நினைவு சின்னமாகவே வந்து அப்ப என்ன இருக்கும், திருப்பதிக்கு திருமலாக்கு நீங்க என்டர் ஆகும் பொழுதே ஆற்காடு ரங்கநாத முதலியார் ஆர்ச்னு ஒரு ஆர்ச் இருந்திருக்கு. திருப்பதி திருமலால இந்த ஆர்ச் இருந்திருக்கு. அந்த காலத்துல ரங்கநாத முதலியார் பெயர் போட்டு இந்த ரோடை போட்டவர், இந்த ஆர்ச் இவருடைய ஆர்ச்சினே சொல்லுவாங்க. அந்த ஆர்ச் இன்னைக்கு எடுக்கப்பட்டு விட்டது. ஒரு ஆந்திர அரசாங்கத்தால் இது வந்து எடுக்கப்பட்டது. இது மிகவும் வருத்தக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவு நல்லது பண்ண ஒரு மனிதனுடைய ஆர்ச்சி எதுக்கு எடுக்கணும், என்ன காழ்ப்புணர்ச்சி என்று எனக்கு தெரியல. இந்த ஆர்ச்சை வந்து தொழில் யாராவது இருந்தாங்கன்னா இதை கண்டுபிடிக்கலாம். மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. இவர் அமைச்சராக இருக்கும் பொழுதே சொல்லுவாங்க, இவர் வந்து ஒரு 10 பைசா அரசாங்க பணத்துக்கு ஆசைப்படாதவர். இந்தியா இவ்வளவு வறுமையில இருக்கு, கடன் நம்ம வாங்குறோம், மக்கள் வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், ஒரு சின்ன ஒரு பென், பென்சில், ஒரு ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ண தன் சொந்த காசுல தான் கவர்மெண்ட்டுக்கு இவருடைய பணிக்காகவும் இவரே வாங்கிட்டு போவார். அரசாங்கத்துக்கு இதனால நிதி நெருக்கடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணார், இவருடைய தங்கச்சி மகன் யத்திராஜா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டடீஸ்ல நல்லா வரார். பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கமே நல்லா படிக்கக்கூடிய இந்திய மாணவர்களை ஸ்பான்சர்ஷிப், ஸ்காலர்ஷிப் கொடுத்து பிரிட்டிஷ்க்கு அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க, லண்டனுக்கு அனுப்பிச்சு. அப்படி இவருடைய தங்கச்சி மகன் நினைக்கிறேன் யத்திராஜா அவருக்கு வந்து தங்கச்சி மகன் இவருடைய மகன் யத்திராஜாவுக்கு இருக்கும் பொழுது யாராவது பரிந்துரை பண்ணணும் அரசாங்கத்துல இருக்கிறவன். இவர் ஒரு அமைச்சராக இருந்தாலும் தன் மகனுக்கு பிரிட்டிஷில் லண்டன் போய் பேரிஸ்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் அதுக்கு பரிந்துரை பண்ணா இதனுடைய பதவியை துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி, இது வந்து misuse of powers, abuse of powers ஆயிரும்னு சொல்லிட்டு இவரும் பரிந்துரை பண்ணல. அரசு அதிகாரிகள் யாரும் பரிந்துரை பண்ணலாம். அன்னைக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒரு ப்ரெஷர் கொடுத்திருந்தாருன்னா அவருடைய மகன் லண்டன்ல பேரிஸ்டர், பட் அதுக்கு இவர் உடன்படல இவருடைய கொள்கைக்கு. இது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன், இது என்னுடைய பவருக்கு அழுக்கு வந்துடும், இதனுடைய களங்கம் வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய. ஆனா இன்னைக்கு இருக்கிற மினிஸ்டர் பாருங்க, ஒவ்வொருத்தரும் 10,000 கோடி 20,000 கோடி, முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், மாநில மத்திய அமைச்சர்கள் எல்லாமே ரேஞ்ச் ரோவர் காரு, வால்வோ கார்ல போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா அந்த காலத்துல நேர்மைக்கும் தூய்மைக்கும் ஒரு முன்னுதாரணமாக நம்மளுடைய முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு பண்பு. அதுக்கடுத்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல என்ன பண்றாரு, தேவஸ்தானத்துக்கு ரோடு போட்டு மக்களுக்கு போக்குவரத்துக்கு மோட்டார் வாகனங்களை பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி, பிறகு இந்த படிக்கட்டுக்கெல்லாம் சீர்மைப்படுத்தி பண்ணியிருக்கிறார் ஆற்காடு ரங்கநாத முதலியார். அப்புறம் என்ன பண்றார், கஜனால நிறைய காசு வந்ததுக்கு அப்புறம் முதல் முதலில் திருப்பதி வெங்கடாச்சலபதி ஏழுமலையானுக்கு தங்க கிரீடத்தில் வைரம் பொதித்த கிரீடத்தை வந்து முத முதல்ல இவர் இருந்த பீரியட்ல தான் கொண்டு வந்து ஏழுமலையானுக்கு போடுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா பார்க்கப்படுது. அந்த தங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட வைர கிரீடம் வந்து இன்னைக்கும் வெங்கடாஜலபதிக்கு இருக்கு. அது நம்ம ஆற்காடு ரங்கநாத முதலியாருடைய தலைமையில தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு தூய்மைக்கு சொந்தக்காரர், வழக்கறிஞர் பதவியை பொய் சொல்லக்கூடாதுன்னு தூக்கி போட்டவர், கவர்மெண்ட் பணத்தால் எந்த விஷயமும் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் போஸ்ட் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தன் மகனுக்கு பிரிட்டிஷ் பாரிஸ்டர் போக இவர் வந்து பரிந்துரை பண்ணல. திருப்பதி தேவஸ்தானத்துக்கு இவ்வளவு சீர்மை பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆந்திரால முதல் சர்க்கரை ஆலை பெல்லாரியில இவர் வந்து ஆரம்பிக்கிறார் தன் சொந்த காசுல. இவரும் ஒரு பிசினஸ் மேன், அதாவது இந்தியா சுகர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெல்லாரியில ஒரு சுகர் ஃபேக்டரி போடுறாரு. யார் கூட போனா VR Ramalingam Mudaliar, இவருடைய சம்பந்தி, அது ஒரு பாட்டன். அடுத்து VS Thiruvenkata Swami Mudaliar, இன்னைக்கு VST மோட்டார்ஸ்னு இருக்கக்கூடிய பெரிய சாம்ராஜ்யமும் இவருடைய நண்பர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த இந்தியா சுகர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கரை ஆலயம் முத முதல்ல ஆந்திரால கொண்டு வராங்க. இப்பேற்பட்ட ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் நம் ஆற்காடு ரங்கநாத முதலியார், வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவரை பத்தி இப்ப இருக்கிற இளைஞர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி எந்த விதமான ஒரு குறிப்புகளுமே எங்கேயுமே இல்லை. இதை நான் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சு அவங்க குடும்பத்தார்கிட்ட பேசி அதுக்கப்புறமா இந்த விஷயங்கள் தகவலை சேகரிச்சோம். அது மட்டும் இல்லாம தியோசாபிக்கல் சொசைட்டில ரங்கவிலாஸ், தியோசாபிக்கல் சொசைட்டில ஒரு மெம்பராக இருக்கும்போது அங்க ரங்கவிலாஸ் ஒரு ஹோட்டலே உருவாக்குறார். அங்க மெம்பர்ஸ் சாப்பிட்றதுக்கும் பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கும். நான் தியோசாபிக்கல் சொசைட்டி போனதில்லை. இந்த ரங்கவிலாஸ் ஹோட்டல் அங்க இன்னைக்கு செயல்படதான் எனக்கு தெரியல. பேர்பட்ட ஒரு புரட்சியாளர், ஒரு சிந்தனையாளர், புதுசாக ஏதாவது ஒரு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வரலாற்றில் மிக போற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, ஆற்காடு ரங்கநாத முதலியார், ஆற்காடு ரங்கநாத முதலியாருடைய ஆர்ச் அந்த திருப்பதியில இருக்கிறத வந்து மீண்டும் கொண்டு வரணும். இவருக்கு வந்து தியோசபிக்கல் சொசைட்டில இவர் சொந்த நிலம் நிறைய கொடுத்திருக்கிறார், டொனேட் பண்ணிருக்கார் தியோசபிக்கல் சொசைட்டிக்கு. பிறகு அந்த ரங்கவிலாச தியோசபிக்கல் சொசைட்டிக்கு எழுதி வச்சுட்டார். அந்த தியோசபிக்கல் சொசைட்டில ஆற்காடு ரங்கநாத முதலியாருக்கு ஒரு சிலையை வைக்கணும், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கண்டிப்பாக கட்டணும். இவர் ஒரு மினிஸ்டரா இருந்து இந்திய சுதந்திரத்துக்காக சைமன் கமிஷன் எதிர்த்து மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணதுனால் சட்டசபையிலையுமே இவருடைய ஒரு புகைப்படத்தை வைக்கணும். ஜூன் 29 இவருடைய பிறந்த நாள். இவருடைய பிறந்த நாளுக்கு நீங்க ஒரு அரசாங்கமே ஒரு மரியாதை செய்யலாம். இவருக்கு ஒரு தபால் தலையை வெளியிட வேண்டும் என்று நான் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு கோரிக்கை அந்த நிகழ்ச்சியின் வாயிலா வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழக நீதி சங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு. தமிழக நீதி சங்கத்துல நீங்க உறுப்பினராக சேரணும் அப்படின்னா கீழே இருக்கிற லிங்க்ல இருக்க டிஸ்கிரிப்ஷன் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு மெம்பராக உறுப்பினராக சேரலாம். இதுல நிர்வாகத்துல பதவி வரணும், நான் இதை ஒரு மெம்பரா ஆஃபீஸ் பர எடுத்து சேரணும், அதுக்கும் வரவேற்கப்படுகிறது. தமிழக நீதி சங்கத்துக்கு நீங்க அளித்த சப்போர்ட்டுக்கு மிக நன்றி. இந்த kanchi thamizhan யூடியூப் சேனலுக்கு நம் சொந்தங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோக்கள் பிடித்திருந்தா நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு நல்ல ஒரு வரலாற்று நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.